பயம்Vsமரியாதை. ஒரு காலத்தில் விஜயநகர் என்ற நகரத்தை விராட் சிங் என்ற மிகவும் கொடூரமான அரசன் ஆட்சி செய்தான். அவனுடைய கொடுமையால் நகர மக்கள் அனைவரும் அவனை மிகவும் பயந்தார்கள். அரசனை யாரும் நேசிக்கவில்லை, பயந்தார்கள் மட்டும். விராட் சிங்குக்கு ஜாக் என்ற நாய் ஒன்று இருந்தது. அவனை விட அந்த நாயை அவன் அதிகம் நேசித்தான். ஒரு துரதிர்ஷ்டவசமான நாளில் ஜாக் இறந்தது. அரசன் அந்த நாய்க்கு பெரிய இறுதிச் சடங்கு ஏற்பாடு செய்தான். அந்த நிகழ்ச்சிக்கு நகரம் முழுவதிலிருந்தும் மக்கள் அனைவரும் வந்தார்கள். அதை பார்த்த விராட் சிங் மிகவும் மகிழ்ந்தான். மக்கள் என்னை மிகவும் நேசிக்கிறார்கள், நான் உலகின் மிகப் பிரபலமான அரசன் என்று நினைத்தான். சில நாட்களுக்குப் பிறகு விராட் சிங் இறந்தான். ஆனால் அவனுடைய இறுதிச் சடங்கிற்கு ஒருவரும் வரவில்லை. அப்போதுதான் உண்மை வெளிப்பட்டது. மக்கள் அரசனை நேசித்ததால் அல்ல, பயந்ததால்தான் நாயின் இறுதிச் சடங்கிற்கு வந்தார்கள். நீதி. மரியாதையை கட்டாயப்படுத்த முடியாது. அது மனிதன் சம்பாதிக்க வேண்டியது. பயம் மற்றும் மரியாதை இடையே மெல்லிய கோடு உள்ளது. அதை புரிந்து கொண்டு நம்முடைய குணத்தை திருத்திக் கொள்ள வேண்டும்.
வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் சப்ஸ்கிரைப் செய்யலனா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கும் பெல் ஐகானையும் அழுத்திடுங்க.